ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் Chennai special vadacurry. So வடகறினாலே சென்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. ஸோ இது வந்து நெய் ரோஸ்டோட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வடகறி எப்படி செய்கிறது சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் செஞ்சு சொல்லி காட்டியிருக்கேன். ஸோ சூப்பரான இந்த வடகறியோட சாப்பிட்டு பாருங்கள், நல்லா அல்டிமேட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த வடகறி வந்து ஐயர் ஹோட்டலில், சென்னையில் உள்ள ஐயர் ஹோட்டலில் கிடைக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மயிலாப்பூர் லஸ்காலரில் ஒரு ஐயர் ஹோட்டல் இருக்கும். அங்கே அழைச்சிட்டு போய் எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு. காலையில் நெய் ரோஸ்ட்டோட இந்த வடகறி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அருமையான சூப்பரான அந்த வடகறி நம்மளும் நம்ம சேனலில் போடலான்னு சொல்கிற ஒரு ஐடியாவில் நான் இதை ரெடி பண்ணேன். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட இதை வந்து நெய் ரோஸ்ட்டோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சென்னை ஸ்பெஷல் வடி வடகறியை நான் இன்றைக்கி சென்னா வச்சு செய்ய போகிறேன். வடகறினாலே சென்னையில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. ஸோ இதை வந்து கடலப்பருப்பில் தான் செய்வாங்க வடகறி. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சென்னா, அதாவது கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை வச்சு இந்த வடகறி செய்ய போகிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சென்னால எவ்வளோ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மிக்சியில் இது போட்டுக்கலாம். அதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லித்தலை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, இதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இந்த சென்னாவை நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இப்போ இது இந்த பவுலில் மாற்றிக்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இந்த நம்ம அரை அரைச்சி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன வடையாட்டம் பிடிச்சி இதில் போட்டுக்குங்க. ஷேப்பெல்லாம் வேணும்னு சொல்லி இல்லை, நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் இதை போட்டுக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம கிறிஸ்பியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா அது வெந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்குங்க. ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொரியா நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஸோ வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுருங்க. இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிங்க. இப்போ இதில் பெரிய ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு புதினா போட்டுக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, தனி மிளகா பொடி. காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கால் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, சோம்பு பொடி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கணும். மசாலா அடி பிடிச்சிடாம நல்லா வதக்கிக்கிங்க. இந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா மசாலா வதக்கி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா நம்ம இதில் வடை போடும்போது வடை ஃபுல்லாக அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்குங்க. எந்த உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும் இந்த தண்ணி. இந்த அளவுக்கு இந்த குழம்பு நல்லா கொதி கொதிக்கும் போது இந்த வடையை இந்த மாதிரி உதிரி உதிரியாக பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக பிச்சுக்கிங்க. இப்போ இதை நம்ம இந்த குழம்புல போட்டுடலாம்.
இப்போ அவ்வளோதான். இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான சென்னை வடகறி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுதான் சென்னை வடகறி. அருமையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை வந்து இதை வந்து இட்லி தோசையோட மட்டும் இல்லாமல் இடியாப்பம், ஆப்பம், கல் தோசை, ஈவன் சாப்பாட்டோட கூட சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ டேஸ்டியான நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னை வடகறி. ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.